பாசிச பாஜக ஒழிகன்னு மிகுந்த ஜனநாயகவாதியா தம் மக்களுக்கு ஆதரவான நிலையிலிருந்து ஒரு சோபியாங்கிற பெண்மணி குரல் கொடுக்குறாங்க. அதுக்கு உடனே பதட்டமாயிருச்சு இப்ப நம்ம தமிழிசை அக்கா. பாசிச பாஜக ஒழிக, ரவுடி பாஜக ஒழிக, கொலகார பாஜக ஒழிக, கொள்ளைக்கார பாஜக ஒழிக. பாசிச பாஜகன்னா இதெல்லாம் தான் அர்த்தம், ஏதோ நினைச்சிடாது. தமிழிசை சவுந்தரராஜனோட மகன் அதே மாதிரி ஏர்போர்ட்ல பிஜேபி எதிர்த்து பேசுறாரு, அதே மாதிரி பிஜேபி ஒழிகன்னு பேசுறாரு. ஐயோ ஏன்பா ஏன்பா நிறுத்துங்கப்பா, ஐயோ அப்பப்பா அப்படிங்கிறாங்க. அவங்க புள்ளியை தடுத்து நிறுத்துறதுக்கு இவங்களுக்கு கொந்தளிக்குது, பதறுது. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சின்னா, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தன் மகன் பொன் மகன்னா பொன் குஞ்சின்னா, ஊரார் பிள்ளைகள்லாம் வெட்டிக்கு பெத்து வேலி மேல போட்டிருக்காங்களா? எங்க வீட்டு பிள்ளைகளை மட்டும் 13 பேரை சுட்டு கொள்வீங்களா? சுட்டு கொன்னதை ஏன் கேட்டு முழக்கம் எழுப்புனா எங்க பின்புலத்தை விசாரிப்பீங்களா? இவங்களுக்கு பேர் மட்டும்தான் தமிழிசை சவுந்தரராஜனே தவிர இவங்களோட சிந்தனை செயல்பாடு எல்லாமே இந்திக்கான செயல்பாடாகவும் இந்தி இசை சவுந்தரராஜனா மட்டும்தான் இவங்க செயல்பட்டு இருக்காங்க. மக்கள் ஒரு நிமிஷம் சிந்திச்சு செயல்படுங்க. நம்மளை கொன்னுட்டு நம்மளை ஆளை நம்ம கிட்டயே அனுமதி கேட்டு வராங்க. வேறறுக்கப்பட வேண்டிய கட்சி பிஜேபி, அதனோட சித்தாந்தம் கருவறுக்கப்பட வேண்டிய ஒண்ணு. அதனால சிந்திச்சு செயல்படுங்க. வணக்கம். மத்திய சென்னையில பாஜகவோட வேட்பாளராக நிற்கிறவங்க தான் தமிழிசை சவுந்தரராஜன், பிஜேபி தமிழிசை சவுந்தரராஜன். அக்கா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்மளை தூத்துக்குடியில 13 பேரை சுட்டு கொன்னுட்டு அதுக்கான உரிமை குரலை எழுப்பும் போது நம்மளோட பின்புலத்தை விசாரிக்கணும்னு சொன்ன கருணை தாய் தான் நம்மளோட தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்கள். அக்காவை ஏன் ஆளுநர் பதவியை விட்டு ராஜினாமா பண்ண வச்சுட்டு வேட்பாளராக நிற்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமா இருந்திருக்கும் இல்லையா? உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, பிஜேபியில தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் போட ஆள் கிடையாது. இவனுங்க சொல்லிட்டு இருப்பானுங்க பாத்தீங்களா, பிஜேபி வளர்ந்துருச்சு, அண்ணாமலை வந்துட்டாரு, ஆட்டம் மேய்ச்சாரு, ஆட்டுக்குட்டியெல்லாம் செழிப்பா இருக்கு, அதனால பிஜேபி வளர்ந்துச்சுன்னு பேசிட்டு இருப்பானுங்க இல்லையா? உண்மை சொல்ல போனா பிஜேபியில குறைஞ்சபட்சம் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கும்போது தாமரை மலர்ந்தே தீரும் அப்படிங்கிற அந்த சின்னமாவது மக்கள் கிட்ட போய் சேர்ந்து இருந்துச்சு. ஆனா அண்ணாமலை ஆட்டுக்குட்டி வந்த பிறகு ஒரு வீடியோ எடுக்கிறது, மிரட்டுறது, கொள்ளை அடிக்கிறது, கொலை பண்றது, இந்த மாதிரியான திருட்டுத்தனங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் பிஜேபி பேர் அடிப்படுதே தவிர சின்னமா கட்சியா மக்கள் மனசுல போய் அது இடம் பெறவே இல்லை. அதன் காரணமாக தான் ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ண வச்சுட்டு தமிழிசை சவுந்தரராஜனை மறுபடியும் பழைய டேப் ரெக்கார்டை, தேஞ்சு போன டேப் ரெக்கார்டு மாதிரி நீங்க வந்து கத்திக்கிட்டு கிடங்காக்கா, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும் கத்திக்கிட்டு கிடங்காக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் பதவியையே ராஜினாமா பண்ண வச்சுட்டு அக்காவை வேட்பாளராக போட்டிருக்காங்க. அக்காவுக்கும் ஒருவேளை தெரியுமோ என்னமோ, பிஜேபி தோற்கடிக்கப்பட்டுட்டு ஆளுநர் பதவியே ஆளுநருங்கிற போஸ்டிங்கே இருக்காது, தோத்து போனாலும் மறுபடியும் நம்ம பிஜேபி தலைவராக மாறிடலாம் அப்படின்னு நினைச்சு அக்காவும் ரொம்ப தாராள மனசோட பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டாங்க. அக்கா ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்துட்டோம், அக்கா காட்டு கத்தா தாமரை மலர்ந்தே தீரும்னு கத்திக்கிட்டு கிடக்கட்டும், என்ன வேணா பண்ணட்டும். ஒரே ஒரு காரணத்தை மட்டும் உங்க மனசுல யோசிச்சு பாருங்க. தூத்துக்குடியில தங்களோட வாழ்வாதாரத்துக்காக, தங்களோட சுற்றுப்புறம் எங்களால வாழ முடியல, புற்றுநோய் அதிகமா பரவுது இந்த ஸ்டெர்லைட்டுங்கிற ஆலையாலன்னு மக்களா தன்னெழுச்சியா எழுந்து போராட்டம் பண்றாங்க. அப்படி போராட்டம் பண்ணதை இந்த பிஜேபி அரசு துணை கொண்டு 13 பேரை சுட்டு கொல்றாங்க. நாய் சுடுற மாதிரி சுட்டு கொல்றாங்க. ஸ்டோலின்கிற சின்ன பொண்ணை வாயிலே சுட்டு கொல்றாங்க. இப்படி 13 பேரை என் மக்களை, என் அண்ணனை, அக்காவை, தங்கச்சியை, தம்பியை அப்படின்னு சுட்டு கொண்டிருக்கீங்களே, இப்படி சுட்டு கொண்டுட்டு இங்கேயே எங்க மக்கள் மத்தியிலேயே ஓட்டு கேட்டு கட்சி நடத்துறோம்னு சொல்லிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சோபியாங்கிற ஒரு பெண்மணி வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வரும்போது அவங்க முன்னாடி பாசிச பாஜக ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு என் மக்கள் படுகொலை ஆக்கப்பட்டிருக்காங்கிற வருத்தத்தோட அந்த குரலை எழுப்புறாங்க. அப்படி பாசிச பாஜக ஒழிக, ரவுடி பாஜக ஒழிக, கொலகார பாஜக ஒழிக, கொள்ளைக்கார பாஜக ஒழிக, பாசிச பாஜகன்னா இதெல்லாம் தான் அர்த்தம், ஏதோ நினைச்சிடாதீங்க. இப்படி பாசிச பாஜக ஒழிகன்னு மிகுந்த ஜனநாயகவாதியா தம் மக்களுக்கு ஆதரவான நிலையிலிருந்து ஒரு சோபியாங்கிற பெண்மணி குரல் கொடுக்குறாங்க. அதுக்கு உடனே பதட்டமாயிருச்சு இப்ப நம்ம தமிழிசை அக்காவுக்கு. ஐயோ அம்மம்மான்னு பதட்டமான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், ஏன்பா அந்த பொண்ணோட பின்புலத்தை விசாரிங்கப்பா, என்னப்பா இப்படியெல்லாம் சொல்ல முடியுமா, என்ன கருத்து சுதந்திரம், பிஜேபி பாசிச பிஜேபி ஒழிகன்றதா கருத்து சுதந்திரமா, எப்படி இந்த பொண்ணு சொல்ல முடியும், அந்த பொண்ணோட பின்புலத்தை விசாரிங்க, கைது பண்ணுங்க, சிறையில் அடைங்க அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க, தரையிலிருந்து எகிர்றாங்க. என் மக்களை வாயிலே சுட்டு கொள்வ, உரிமையை கேட்டு போராடினதுக்காக சுட்டுக் கொள்வ, வாழ்வாதாரத்தை இழந்ததுக்காக போராடினதுக்காக சுட்டுக் கொள்வ, அதை எதிர்த்து நாங்க குரல் கூட கொடுக்க கூடாது, அப்படி குரல் கொடுத்தா கூட எங்க பின்புலத்தை விசாரிக்கணும்னு சொல்ற மனுஷத்தன்மையே இல்லாத தமிழிசை சவுந்தரராஜனுக்கா, மனிதர்களாவே இல்லாத ஒரு கட்சியா இருக்கிற பாஜகவுக்கா உங்க ஓட்டு அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்படுங்க. இதே தமிழிசை சவுந்தரராஜன் அதே ஏர்போர்ட்ல அவங்க மகன் வராரு, எங்க அம்மாவை எங்க பாரு அலைய விட்டுட்டு இருக்கீங்க, சுத்திட்டு இருக்கீங்க, ஃபேமிலியோட இருக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜனோட மகன் அதே மாதிரி ஏர்போர்ட்ல பிஜேபி எதிர்த்து பேசுறாரு, அதே மாதிரி பிஜேபி ஒழிகன்னு பேசுறாரு. அதுக்கு போலீஸ்காரங்க தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாடி அவங்க பையனை தடுத்து நிறுத்துறாங்க, அவர் கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, மீடியா முன்னாடி கொந்தளிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் எப்படி கொந்தளிக்கிறாங்க தெரியுமா? ஐயோ ஏன்பா ஏன்பா நிறுத்துங்கப்பா, ஐயோ அப்பப்பா அப்படிங்கிறாங்க. அவங்க புள்ளியை தடுத்து நிறுத்துறதுக்கு இவங்களுக்கு கொந்தளிக்குது, பதறுது. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சின்னா, தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தன் மகன் பொன் மகன்னா பொன் குஞ்சின்னா, ஊரார் பிள்ளைகள்லாம் வெட்டிக்கு பெத்து வேலி மேல போட்டிருக்காங்களா? எங்க வீட்டு பிள்ளைகளை மட்டும் 13 பேரை சுட்டு கொள்வீங்களா? சுட்டு கொன்னதை ஏன் கேட்டு முழக்கம் எழுப்புனா எங்க பின்புலத்தை விசாரிப்பீங்களா? இவங்களுக்கு பேர் மட்டும்தான் தமிழிசை சவுந்தரராஜனே தவிர இவங்களோட சிந்தனை செயல்பாடு எல்லாமே இந்திக்கான செயல்பாடாகவும் இந்தி இசை சவுந்தரராஜனா மட்டும்தான் இவங்க செயல்பட்டு இருக்காங்க. இந்த மனுஷத்தன்மையே இல்லாத கட்சிக்கா, மனுஷத்தன்மையே இல்லாத தமிழிசைக்கா உங்க வாக்கு உங்க ஓட்டு அப்படின்னு மக்கள் ஒரு நிமிஷம் சிந்திச்சு செயல்படுங்க. நம்மளை கொன்னுட்டு நம்மளை ஆளை நம்ம கிட்டயே அனுமதி கேட்டு வராங்க. அவங்களுக்கு எந்த விதத்துல பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு மக்கள் நீங்க முடிவு பண்ணிருப்பீங்க அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த விஷயம், இந்த கேள்வி, இந்த கருத்து நியாயம் அப்படின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா, சரிதான் அப்படின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா உங்க நண்பர்களோடவும் உங்க குடும்பத்தோடவும் பகிருங்க. நாம மறுபடியும் மறுபடியும் ஒன்று சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறோம். உங்க ஜாதியை சேர்ந்த உங்க ஜாதிக்காரங்க பிஜேபியோட கூட்டுல இருக்கலாம், உங்க ஜாதி கட்சி பிஜேபியோட கூட்டுல இருக்கலாம். ஏன் ஒரு படி மேல போய் உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களே பிஜேபி கட்சியில வேட்பாளர்களா கூட இருக்கலாம். ஆனா யாரா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் வேறறுக்கப்பட வேண்டிய கட்சி பிஜேபி. அதனோட சித்தாந்தம் கருவறுக்கப்பட வேண்டிய ஒண்ணு. அதனால சிந்திச்சு செயல்படுங்க. பிஜேபியை தொடர்ச்சி எறிய வேலையை பார்ப்போம், தொடர்ந்து களமாடுவோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.